அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு நெருக்கடி. இது எல்லா விதத்திலும் வரும். இதனை கையாளும் விதத்தில் கையாண்டால் முயற்சிகளால் வெற்றி மீது வெற்றிகள் வரும். பண நெருக்கடி வந்தாலும் அதை புரிந்து செயல்பட்டால் சமாளிக்கலாம். இட நெருக்கடி, ஊரின் விரிவாக்கம், இதனால் வளர்ந்து நெருக்கடி குறையும். ஜன நெருக்கடி, இதுதானே திருவிழாவின் முதல் சந்தோஷம். திருப்பதி பெருமாளை ஜனத்தின் ஊடே தரிசிப்பது தானே மனதில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆனால் உறவுக்குள்ளே நெருக்கடி வந்தால் மனதில் பிளவு உண்டாகும். இதனால் நெருக்கமான உறவுகள் கூட விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எந்த காலத்திற்கு எந்த உடை அணியலாம், எப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடலாம், எங்கு சென்றால் என்ன உடை அணிந்து செல்வது என்று பார்த்து பார்த்து செய்யும் நாம் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று ஆராய்ந்து செய்தால் அனுபவம் பெறலாம், அன்புடனும் வாழலாம் அல்லவா? அனைத்து நதிகள் பிறப்பிடம் வெவ்வேறு ஆனாலும் கடலில் சங்கமம் ஆவது போல் உங்களுக்குள் வரும் பிரச்சனையான நெருக்கடியை நாம் நயமாக பேசி நல்லதை கொடுத்து தீமைகளை விட்டு தள்ளிவிட்டால் விடியும் காலம்தானே நமக்கு. பகலில் பக்கம் பார்த்து பேசுவோம், இரவில் இதை கூட பேசாமல் இருந்தால் நல்லது என்பார்கள் முன்னோர்கள். ஒன்று இரண்டாகி பிரச்சனை பெரிதாகி பிளவுகள் வராமல் தடுக்க வேண்டுமானால் கடலுக்கு ஆரவாரம் இருந்தால்தான் அழகு, கூட்டத்திற்கு ஜன நெரிசல் இருந்தால்தான் அழகு, பால்கோவா என்றால் இனித்தால்தானே அழகு. இதுபோல் நாம் அமைதியாக உறவுகளோடு இனிது வாழ்க. நெருக்கம்தான் தேவை ஒழிய நெருக்கடிகள் தேவையில்லை அல்லவா? கூடும் உறவு நாட்டிற்கே உயர்வு அல்லவா? இப்படிக்கு ஆர். சாந்தா பார்த்திபன்.